Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கிறார் மூத்த அரசியல் ஆய்வாளர் திரு ravindran duraisamy சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபாகரன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. நீண்ட நாள் கழிச்ச ஒரு பேட்டி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கூட்டணி வந்து வலுவா இருக்கிறது. நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வந்து திமுக கூட்டணிக்கு தான் சாதகமா இருக்கும். ஆனால் மத்தியில பொறுத்த வரைக்கும் பிரதமர் மீண்டும் மோடி அவர்கள் தான் வரப்போறாருங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்துக்கள் என்னால் புரிஞ்சுக்க முடியும் சார். இப்போ பெரிய விஷயங்கள் என்னன்னா, இரண்டாவது இடம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டாவது இடத்தை அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணி பிடிக்க போகுதா, பாஜக தலைமையிலான கூட்டணி பிடிக்க போகுதாங்கிறது தான் பெரிய டாக்கா இருக்கு. யாருக்கு சார் அந்த இடம், இரண்டாம் இடம்?
ரெண்டாவது இடம் இண்டிவிஜுவல் பார்ட்டியில் அதிமுக வந்துடுவாங்க. ஆனால் அதிமுக வந்து திமுக அணிக்கு எங்கேயுமே ஃபைட் கொடுத்து விட மாட்டாங்க. அதிமுக ஃபைட் கொடுத்துட மாட்டாங்கங்கிற சூழ்நிலையில் பாஜக அணி கோயம்புத்தூர், Kanyakumari, Dharmapuri, Vellore, Perambalur, Theni, Ramanathapuram, top of the all Ramanathapuram, ஒரு 6-7 தொகுதியில் அவங்க ஃபைட்டு கொடுத்துருவாங்க. ஒரு பர்செப்ஷன் வைஸ் ஒரு ஃபைட்டை அவங்க கொடுத்துருவாங்க. அதிமுக எங்கேயும் ஃபைட் கொடுத்துட முடியாது. சும்மா ஊடகத்தில் கள்ளக்குறிச்சியில் ஃபைட்டு தென் அந்த மாதிரி எழுதுறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஃபைட்டு ஒரு சில இடங்களில் பாஜக அணி கொடுப்பாங்க. ஏற்கனவே 2014 கன்னியாகுமரியிலையும் தருமபுரிலையும் வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்ற இடத்துல அவங்களுக்கு ஃபைட் கொடுக்குறதுல ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. அவங்களுக்கும் ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டு தான் உண்மை. நம்ம சகோதரர்களே பலரும் வந்து அதில் வேதனைப்பட்டால் கூட நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாம் நாளைக்கு நம்ம சொல்கிறது சரியாக இருக்கணும், 10 கேட்டு சரியாக வரணுங்கிறக்காக தான் நம்ம பண்ணுறோம். மோடி ஜெயிப்பாருன்னா மோடி டெல்லியில் ஜெயிப்பார். இன்னைக்கு காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி பொருந்தா கூட்டணியாக போகுது பாருங்கள். அந்த 2 தொகுதி பொறுப்பாளர்களே முன்னாள் எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் விட்டு விலகிட்டாங்க. மாநில காங்கிரஸ் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்லியா அவர் விலகிட்டார். இப்போ தலைவரே விலகிட்டார். 7 தொகுதியில் 2 தொகுதிக்கு பொறுப்பாளர் விலகிட்டாங்க. அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணிங்கிறா. அப்போ இந்தியா ஃபுல்லாக அது பொருந்தா கூட்டணி தானே. காங்கிரஸ் லோக்கல் லீடர்ஸ் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை ஊழல்வாதின்னு தானே சொல்கிறான். அப்போ மோடி அரசு நடவடிக்கை எடுத்தால என்ன தவறு இருக்க முடியும்? அது சரின்னு தானே கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களே சொல்லிக்கிட்டு வெளியேறாங்க, விலகுறாங்க. அடுத்தால நடவடிக்கை இல்லைனாலும் கூட வெஸ்ட் பெங்காலில் அதிர் ரஞ்சன் சௌத்ரி வந்து மம்தாவுக்கு போடுறத விட பாஜகவுக்கே ஓட்டு போடுன்னு மாநில காங்கிரஸ் தலைவர் அங்கே சொல்லிட்டாப்புல. கூட்டணி இல்லை, நல்ல வேலை என்றாலும் அவர் இந்த கருத்தை முன்வைக்கிறாப்புல. ஆம் ஆத்மிக்கு எதிராக காங்கிரஸ்காரங்க இந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்தூரில் போட்டியின்றி தேர்வு, குஜராத்தில் போட்டியின்றி தேர்வு. அப்போ எல்லா இடத்துலையுமே மோடி வந்து 2019 55%, 58%, டெல்லியிலலாம் 57%ன்னு நினைக்கிறேன் அது இருக்குது. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிம்பதி இருக்குமோன்னு அச்சப்பட்டோம். நம்ம ஒன்றும் வானத்துக்கும் பூமிக்கும் டால் கிளைம் வைக்கக்கூடியவர் இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிம்பதி இருக்கும். ஏன்னா கலைஞருக்கு இருந்தது, இவர் சிவகுமாருக்கு இருந்தது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருந்துருமோ மக்களவைத் தேர்தல்னால மோடி வேவ் அதை ஓவர் கம் பண்ணிடணும்னு நம்பிக்கையில் இருந்தோம். இப்போ அவங்களுக்குள்ளே பொருந்தாத கூட்டணிங்கும் போது ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகிறோம். அதே மாதிரி ஜார்க்கண்டில் பெரிய அலையன்ஸ் பலத்தோடு தான் இருக்குது. யூபியில் கூடுதலாக ஆர்எல்டி காங்கிரஸில் இல்லை, இது நேரடி பெரிய அலையன்ஸான சமாஜ்வாடி அலையன்ஸில் இருந்த ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி இங்கே வந்திருக்காப்புல. இங்கே எதிரணியில் இருந்த உபேந்திர குஷ்வாகா 14ல் இருந்துட்டு 19 போனவர் 24ல் வந்திருக்கார் பீகாரில். மாஞ்சி பீகாரில் வந்திருக்கிறாப்புல. சந்திரபாபு நாயுடு 19 0 ஆன பிறகு பவன் கல்யாணோட வந்து, பவன் கல்யாணோட பாஜக கூட தான் இருக்காப்புல. பவன் கல்யாண் பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாப்புல.
இணைஞ்சார்
இப்படி தேவகவுடா காங்கிரஸ் கூட இருந்த ஒரு பாஜக கூட வந்திருக்கிறாப்புல. அப்போ எல்லா இடமும் அர்த்தமேட்டிக்கலி வந்து பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அர்த்தமேட்டிக்கலி அவங்க வீக்காக இருக்கக்கூடிய இடம் என்ன? உத்தவ் தாக்கரே போன இடத்த
ஏக்நாத்
ஷிண்டே ஏற்கனவே இருக்கிறாரு. உத்தவ் தாக்கரே கூட உள்ள அங்கே தானே இருந்தார். உத்தவ் தாக்கரே போன இடத்த அஜித் பவாரையும் இவர் ராஜ் தாக்கரே வச்சு சமாளிக்கணும். ராஜ் தாக்கரே ஒரு பயர் ஃப்ரண்ட் 5% எடுத்தவர், கடைசியாக 1% போனார். சீமான் மாதிரி இல்லை, சீமான் 1லேருந்து 7க்கு போகிறாரு, ஒரு 5லேருந்து 1 வந்தார். என்றாலும் அவருக்குன்னு ஒரு ஃபயர் பிராண்டு ஒரு சப்போர்ட்டு 5% எடுத்தவர் தான். அந்த கொள்கை ஈர்ப்பில் மோடி பிரதமர்னா கொஞ்சம் வாக்களை கொண்டு வரக்கூடியவர் தான் அவர் இருக்கிறாரு. ப்ளஸ் ஷிண்டே வந்து இங்கே தங்கியிருக்கிறாரு. அவங்கள்ட்ட பிரபலமான எம்பிக்கள் எல்லாம் எம்எல்ஏக்கள்லாம் மெஜாரிட்டி இருக்காங்க. என்றாலும் நாம் அதை வந்து உத்தவ் தாக்கரே தான் லீடர், சரத்பவார் தான் லீடருங்கிற மரியாதையை கொடுத்து தான் பேசுகிறோம். ஏன்னா நாம் சொல்கிறது நாளைக்கு கரெக்டாக வரணும்னு நம்ம நினைக்கிறோம். மோடி வேவ் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிரும். என்றாலும் ஒரு வேளையில் அர்த்மெட்டிக்கில் இதானா அது வந்து கொஞ்சம் சீட்டு குறையலாம் மகாராஷ்டிராவில். மற்ற எல்லா இடத்துலையுமே Modi wave plus arithmetically very strong
குறிப்பா வட இந்தியாவில் இந்த மாதிரி சூழ்நிலை
எல்லாம். அதனால தான் மோடி மீண்டும் வருவாருன்னு நான் கண்ணை மூடிட்டு சொல்லலை, லாஜிக்கலாக சொல்கிறேன். நீங்கள் அங்கே ராஜ்புட்டும்பிங்க, அதும்பிங்க, இதும்பிங்க, முஸ்லீம் சொல்கிறாரு, அது எல்லாமே அவர் ராஜ்புட்டெல்லாம் சமாளிச்சு விடுவார். மற்ற எல்லாமே அவருக்கு லாபம் வரக்கூடிய அளவு தான் அதை கொண்டு போவார். அவர் ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கிறார், அது ப்ளஸ்ஸு. அப்போ நீங்கள் எந்த ஊரில் அவருக்கு பின்னடை வருது? உத்தவ் தாக்கரேயால் மகாராஷ்டிராவில் பின்னடை வருது. அதை வந்து ராஜ் தாக்கரேயால், ஷிண்டேயால், அஜித் பவாரால் சமாளிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. மற்ற எல்லா இடத்துலையுமே அவருக்கு அணி ஸ்ட்ரெங்தன் தானே ஆகுது. தமிழ்நாட்டில் பின்னடைவு தான், edappadi palanisamy போனது, மறுக்க வரல. ஆனால் இருக்கும்போது என்ன கிடைச்சிது? அண்ணாமலை சொல்கிற மாதிரி கோயம்புத்தூரில் அடி, எடப்பாடி மைனஸு, தருமபுரியில் மைனஸு, கன்னியாகுமரியில் மைனஸு. மொத்தத்தில் எடப்பாடி வந்து அவருக்கும் ஜாதிய ரீதியாக வன்னியர் அல்லாதார் எதிர்ப்பு, கொங்கு வேளாளர் அல்லாத எதிர்ப்புலாம் இருக்குது. நான் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன், அண்ணாமலை ஓங்கி அடிச்சுட்டு போயிட்டார். பட் அவர் ஜாதி பேரை சொல்லலை, ஒரு கண்ணியம் கருதி நம்ம அரசியல் விமர்சகராக ஓங்கி ஜாதி பேரையே சொல்கிறோம். இத்தனைக்கும் அவருக்கு ஜாதியை பற்றி கூட அவர் கவலைப்படாமல் நியாயத்தை சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. எவிடன்ஸ் அதுதானே சொல்லுது. ஸோ எடப்பாடி கூட்டணி விட்டு போனதில் இங்கே ஒன்றும் பெருசாக நஷ்டம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன இருக்கும்போது என்னத்தை பண்ணி சாதிச்சுட்டாரு? ஒரே ஒரு சீட்டு ரவீந்திரநாத் குமார் வந்து ஓபிஎஸ் தான் ஜெயிக்க வச்சார்.
ரவீந்திரன்
அதே மாதிரி அகாலிடல் கூட்டணி விட்டு போயிட்டாங்க. 2 சீட்டு அகாலிடல், 2 சீட்டு பாஜக, 4 சீட்டு கூட்டணியாக இருக்கும்போது வந்தாங்க. இப்போ வந்து 1-2 வந்துடலாம். அவங்களும் சீக்கியர்களை கன்சால்டேட் பண்ணி கொஞ்சம் சீட்டு வரலாம். இங்கே வந்து இந்துக்கள் கன்சால்டேட் பண்ணி பிஜேபியும் 1-2 சீட்டு வரலாம். ஸோ அங்கே 4 சீட்டு இருந்த இடத்துல பெரிய நஷ்டம்னு சொல்ல முடியாது. மற்ற எல்லா இடமே வந்து பிஜேபி லாப கணக்கில் இருக்குது. ஸோ பாஜக இங்கே இந்தியாவில் ஆட்சியை பிடிக்கும்னு நான் சொன்னால் அது நியாயமான ஒரு கருத்து. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் 53% திமுக அணி எடுத்திருக்கிறாங்க. கமலஹாசன் எதிர்ப்பு வாக்கு இல்லாத ஒரு பிரச்சார பலம் கொண்டவர், ஒரு வாக்கு பலத்தை நிரூபித்தவர் உள்ளே போயிருக்கிறாரு. அதிகார பலம் கூட இருக்குது. எதிரணி சதுரி போய் கிடக்குது. அந்த இடத்துல திமுக அணி பெரிய வெற்றியை பெறுவாங்கங்கிறத நான் என் லாஜிக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து பெருசாக ஒரு நியாயமாக ஒரு பார்வையில் பார்த்தா இது யார் வேணாலும் சொல்லலாம். கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்புன்னே ஒரு கோஷ்டிகள் வந்து பேசுறது இதாக இருக்குது. எதிர்ப்பு இருந்தால் ஒத்துக்கிட்டு போகிறோம், நமக்கு என்ன இருக்குது, நமக்கு ஏன் ஸ்டாலினை தாங்கி பிடிக்கணும், தேவையில்லாத விஷயம். ஆனால் கடும் எதிர்ப்புன்னு சொன்னவங்கெல்லாம் உள்ளாட்சி தேர்தலில் ஏமாந்தீங்க, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஏமாந்தீங்க, ஈரோடு கிழக்கில் ஏமாந்தீங்க. ஈரோடு கிழக்கில் நான் என்ன சொன்னேன், மற்றவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
கடும் போட்டி இருக்கும்.
கடும் போட்டின்னு சொன்னாங்க. எத்தனை பேர் அதை ஆனஸ்டாக ஒத்துக்கணும் இல்லை. ஸோ இப்பவும் வந்து கடும் எதிர்ப்புங்கிறது வந்து 99ல் திமுகவுக்கு இல்லை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது. 2009ல் திமுகவுக்கு இல்லை. அப்போ இப்போ மட்டும் திமுகவுக்கு கடும் எதிர்ப்பு எங்கே இருந்துற போகுது? 1000 ரூபாயில அது கூடுதலாக கூட வந்து நிற்கலாம். ஸோ அரசு ஊழியர்கள், டிரான்ஸ்போர்ட் ஊழியர்கள்ட்ட கொஞ்சம் அதிருப்தி இருக்குன்னு நான் மறுக்க வரல. பல விஷயங்களில் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் பறையர் சமூகங்களுக்கு மத்தியில் போதுமான அதிகாரம் நமக்கு கிடைக்கலங்கிற அந்த அதிகார பரவல் போதுமா இல்லை, நமக்கு உரிய அதிகாரம் கிடைக்கலங்கிறத இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு திமுகவுக்கு வாக்கு வங்கியை பாதிக்குங்கிறது வந்து கேள்விக்குறி தான். ஸோ திமுக அணி 50% வாக்குக்குள்ளே நின்றுவாங்க, அது குறையாதுன்னுக்கிறேன். இப்போ பார்க்க வேண்டியது அதிமுக அணி, பாஜக அணி. அணியை பொறுத்தளவில் 5-6 சீட்டு பாஜக தான் ஃபைட்டை கொடுக்குது. பட் அதிமுகவுக்கு பரவலாக தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்குது. கிராம பகுதிகளில் ரெட்டலை ஓட்டு போடுவோன்னு சொல்கிறாங்க.
ஸோ ரெண்டாவது இடம் அதிமுக வந்துடும் தான் நான் கருதுறேன்.
ரெண்டாவது இடம் அதிமுகவுக்கு தான் சொன்னீங்க. அதிமுகவினுடைய ஒரு பலம் வாய்ந்த தலைவராக ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார். அவரு விலகியது, அவர்கள் விலக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பெரிய பின்னடைவு அதிமுகவுக்குன்னு பேசப்பட்டது. ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு போயிட்டு நிற்கிறாருன்னு சொன்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார் ஓபிஎஸ் அவர்களுக்கு?
என்டிஏக்குள்ள வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதி ராமநாதபுரம்னு சொல்கிறாங்க. என்டிஏ சர்வேயும் அதை சொல்கிறதாட்டு உள்ள தகவல்கள் வருது. நானும் பார்த்த இடத்துல அவருக்குன்னு ஒரு சிம்பதி ஜாதி கடந்து எல்லா ஜாதி மத்தியிலும் இருக்குது. அது அவருக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கணும். தேனியில் 38 பேர் தோக்கும்போது தேனியில் ரவீந்திரநாத் குமாரை வெற்றி பெற வச்சார். அரசியல் நுணுக்கங்களும் போல் மேனேஜ்மெண்ட்டும் தெரிஞ்சவர் இங்கேயும் வெற்றி வாய்ப்பை பெறுவாருங்கிறதான் பலரோட பார்வையாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். 2024 நம்ம எல்லா கட்சி குறித்தும் பேசணும். விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வந்ததுல இருந்து அவர் குறித்தான பேச்சும் இளைஞர்கள் மத்தியில நிறைய எழுந்திருக்கு. விஜய்க்கு வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுல எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் விஜய் அவர்கள் கிரியேட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க தமிழக அரசியல்?
விஜய் முதல்ல நின்றுக்கிடுவாரா, எப்படி நிற்பாருங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்னைக்கு அவரோட ரீ ரிலீஸ் படம்
கில்லி.
கில்லி நல்லா போகுது. 200 தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம்தான். அந்த படத்துக்கு ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் மீண்டும் கிடச்சிட்டு இருக்குது. நல்ல வசூலில் சாதனை படைச்சு போயிட்டு இருக்குது. அவர் ஒரு நல்ல டான்சர், ஃபைட்டர் எல்லாமே அவருக்கு இதுகள் இருக்குது. ஆனால் அரசியலில் அவர் வந்து ஒரு பிழைப்புவாதின்னு ஈழத்தமிழர் ஒருத்தர் வந்து பிழைப்புவாதியை நீங்கள் வந்து தூக்கி பேசாதீங்கன்னு சொல்லும்போது ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், ஈழப்பிரச்சனை நடக்கும்போது காங்கிரஸில் ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து ராகுல் காந்தியை பார்த்து இது பண்ணார். அவங்க அப்பா நல்ல செய்தி வரும்னு சொன்னார். வயசாயிட்டு உங்களுக்கு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி வயசு கடந்துட்டீங்க, ராஜ்யசபா கிடையாதுன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அவர் ஒரு கட்டத்துக்குள்ள சத்யம் தேட்டர் வந்து மன்மத அன்பு படத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு கம்பெனி படத்துக்கு கொடுத்துக்கிட்டு சத்யம் தேட்டரை வந்து காவலன் படத்துக்கு கொடுக்கலங்கிற கோபத்தில் அவர் திமுகவுக்கு எதிராக போனார். அண்ணா திமுகவுக்கு சப்போர்ட்டாட்டு அவர் போனார். அப்போயே பார்த்தோம் அவருக்கு படங்கள்லாம் வந்து அதிமுக கூட்டணி கட்சி தலைவர் ஜவஹர்லா, சரத்குமார், கிருஷ்ணசாமி, சேதுராமன் இவங்க கூட இவர் விஜய்க்கு படமும் இருந்தது. 300 பேர் தென்காசியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. விருது இது எக்மோரில் 300 பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவருக்கு ரசிகர்கள் ஒரு 300 பேர் 214 தொகுதியிலும் ஆவரேஜாக வச்சு ஒரு 200 தொகுதியில் வச்சு பார்த்தா ஒரு 60,000 ஒரு 1 லட்சம் ஓட்டு வர விஜய் ஓட சப்போர்ட்டில் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு 2011ஆம் ஆண்டு கிடச்சிருக்கோம். அந்த முடிவு எடுத்தார். அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக மோடியை வந்து கோயம்புத்தூரில் போய் பார்த்தாரு. இப்படி அவருக்கு பயணம் வந்து பெரிய பயணமாக இருக்குது. இந்த பயணத்தை வந்து சிவாஜி கணேசன் கூட ஒப்பிடுறாங்க. சிவாஜி கணேசன் நடிகனுக்கு திமுகவில் இருந்தார். திமுக விட்டு வெளியேறினதும் நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னாரு. அதற்கு பிறகு நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொன்னவர் திகாவில் இருந்தார்.
திமுக தான் இருந்தார், திமுக தான் இருந்தார். அப்போ திமுக திக மாதிரி அரசியல் இல்லாமல் இருந்தது. அதான் மேட்டர். திமுகவும் ஒரு திக மாதிரி தேர்தல் அரசியல் இல்லாமல் இருந்தது. அதற்கு பிறகு திமுக தேர்தல் அரசியலில் வரும்போது அண்ணா கிட்ட கலைஞர்கிட்டலாம் நல்லா நட்புறவு இருந்தது. நடிகனுக்கு அரசியல் தேவையில்லை, கலைஞனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு இருந்தார். அப்புறம் காங்கிரஸில் போய் சேர்ந்தார். காங்கிரஸ் ஸ்பிளிட்டில் நடுநிலை வைத்து கடைசியில் காமராஜ் கூட நின்னார். அப்புறம் அடுத்தால காமராஜ் இறந்த பிறகு வந்த ஸ்பிளிட்டில் இந்திரா காந்தி அம்மையார் கூட போனார். அது பிறகு ரெட்டி ஸ்பிளிட்டில் பிரமாந்த ரெட்டிலாம் வீட்டுக்கு வந்து பார்த்தாரு. ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் கூட ஸ்டடியாக நின்றுட்டார், ஸ்பிளிட்டில் வெளியேறலை. அதற்கு பிறகு காங்கிரஸை விட்டு வெளியேறி ஏணியில் ஏறினார். திடீர்னு 5 எம்பியும் 20 எம்எல்ஏயும் கொடுத்ததும் காங்கிரஸுக்குள்ளே வந்துட்டார். கடைசியில் தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு ரீஜனல் கட்சி மொழியின் பேரால் பண்ணார். அப்போ தீக்கான திராவிடத்தில் இருந்து நடிகனுக்கு அரசியல் வேண்டான்னு சொல்லி காங்கிரஸில் இருந்து பல பிளவுகளை சந்தித்து அதில் தவறான முடிவால் எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்டு அதற்கு பிறகு கடைசியாக காங்கிரஸில் மாநில தலைவர் பதவி இல்லைன்னு அவர் தமிழக முன்னேற்றம்னு ஆரம்பித்தார். அப்போ அவர் திராவிடரா தேசியவாதியா தமிழ் தேசியமாங்கிறதுல பெரிய குழப்பத்தை உருவாக்கிட்டார். அதே மாதிரி ஒரு குழப்பம்தான் விஜய்கிட்டையும் இருக்குது. காங்கிரஸில் ராகுல் காந்தியை போய் பார்த்தார். அப்போ மத சார்பற்ற தேசியவாதி, தேசியவாதி மத சார்பற்ற தன்மையில். ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை போய் பார்த்தார். அப்போ இந்துத்துவ தேசியவாதி. ஜெயலலிதாவை ஆதரிச்சார். அப்போ திராவிட இயக்க தலைவர், திராவிட இயக்க கருத்தியலாளர். பிறகு திமுகவிலே சப்போர்ட் மாதிரி இருந்தார். அப்போ அவரோட இது கடைசியா வந்து மைக் சின்னத்தை போட்டு தமிழ் தேசிய மாதிரி காட்டுறாரு, தமிழ் தேசிய மாதிரி காட்டுறாரு.
இப்போ நாம் தமிழருக்காக
அப்போ இவர் வந்து சம்பத் மாதிரி சிவாஜி மாதிரி கருத்தியல்ல வந்து ஒரு தெளிவில்லாதவர். ஏற்கனவே இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொன்னார். அப்புறம் நான் தான் சொன்னேன், நீங்க ரஜினி ரசிகர்னு சொல்லி லாபத்தை பார்த்தீங்க, மக்கள் எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி லாபத்தை பார்க்க முயற்சி பண்ணீங்க. ஜெயலலிதா உங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பா நியாயத்துக்கு புறம்பா உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு மராட்டியர் மலையாளின்னு தெரியலையா? ஜாதி மதத்தை சொல்லக்கூடிய நீங்க ஏன் மொழியை சொல்லலைன்னு கேட்டேன். கேட்டதும் ஜாதி மதம் மொழியும் சேர்த்து இது பண்ணிட்டாரு. அப்போ இன்னொரு பாயிண்ட் என்ன வந்திருக்கும்னா, மொழின்னு சொன்னாதான் நமக்கு கர்நாடகா ஆந்திரா இதுல நல்ல மார்க்கெட் இருக்குது, அங்கே படம் ஓடுங்கிறத வந்து கணக்கு போட்டிருப்பாரு. ஸோ அதுலேயும் வந்து குழப்பம். அடுத்தால வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த நாளுக்கு வந்து அவர் வாழ்த்து தெரிவிப்பாரா இல்லையான்னு திராவிட ஜீவா தம்பி சேலஞ்ச் பண்ணி கேட்டான். அவர் வாழ்த்து தெரிவிக்கல. இப்போ வந்து பிரபாகரனை முன்னிறுத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட மைக் சின்னத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்கிறாரு. இது கூட எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சிஏக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டாரு. அப்போ அவருக்கு முடிவு, அதை நம்ம வரவேற்கிறோம். நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு அதில். உதயநிதியை நம்ம கழிஞ்ச முறை விமர்சனம் பண்ணதுக்கு உங்கள் தாத்தா வந்தாலும் மோடிக்கு சிஏஏ யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கலைஞரையே நம்ம சொல்லிக்கிட்டு அவர் வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருங்க நான் போராட போகிறேன்னு சொல்லி அவர் சொல்லும்போது நாம் அந்த கருத்தை நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே இதில் நம்ம கருத்து அது விஜய் வந்து அவர் கருத்தை சொல்கிறார், அது அவருக்கு உரிமை. சிஏஏ நான் எதிர்க்கிறேன்னு அவர் சொல்கிறார். சிஏ எதிர்க்கிறேன்னு சொன்னதும் நவாஸ்கனி இவருக்கு ஆதரவு கேட்டிருக்கணும். சிஏ எதிர்க்கும் விஜய் எங்களை ஆதரிக்கிறார். ரஜினிகாந்த்னா அப்படி சொல்லுவாங்க, ரஜினி எங்களை ஆதரிக்கிறார், ரஜினி ஒரு அறிக்கை விட வேண்டும், ரஜினி வழிகாட்ட வேண்டும் ரசிகர்களுக்குன்னு பாஜகலன்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட்லேருந்து ரஜினி பாஜகவை சப்போர்ட் பண்ணக்கூடாது, நல்ல மனிதர் அப்படின்னு ஒரு இது வரும். இவர் வந்து சிஏ எதிர்ப்புன்னு சொன்னதும் நவாஸ்கனி ஆதரவு கேட்டாரா, இல்லை துரை வைகோ ஆதரவு கேட்டாரா, இல்லை திருமாவளவன் ஆதரவு கேட்டாரா, இல்லை இவர் முத்தரசன் அது ஆதரவு கேட்டாரா, சிபிஐ அவர் ஆதரவு கேட்டாரா, இல்லை சிபிஎம் ஆதரவு கேட்டாங்களா, யார் ஆதரவு கேட்டா, காங்கிரஸ் ஆதரவு கேட்டாங்களா? அப்போ சிஏ எதிர்ப்புல இருக்கக்கூடிய இந்த அணியில கூட விஜய் சிஏ எதிர்க்கிறாருங்கிறதுக்காக விஜய் ஒரு பெரிய அரசியல் சக்தியா கருதி யாருமே ஆதரவு கேட்கல. சிஏ எதிர்ப்பதன் மூலமா அவர் பாஜக அணி அவரே எதிர்த்துக்கிட்டார். அடுத்து ரவீந்திரநாத் குமார் விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தார், நம்ம மறுக்கல. எப்படி ஐயா ரங்கசாமி விஜயை பார்த்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி ரவீந்திரநாத் குமார் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. அது சிஏஏ மேட்டர்ல அது வந்து முரண்பாடாகி போச்சு. நவாஸ்கனி கூட சிஏஏ மேட்டரை எதிர்க்கிறாரு விஜய், விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு கேட்கல. அவர் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை விட்டது காரணம் திமுக தவிர மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் விஜய் சிஏஏ எதிர்ப்பு, அதனால் விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரிக்கிறார்கள், இன்னும் விஜய் பெரிய சக்தியா காட்டணும்னு நினைச்சாரு. யாரும் சீண்டல்ல. ரஜினிகாந்தை கூட அரசியலில் இல்லைன்னு சொன்ன ரஜினிகாந்த், அரசியல் ஒதுங்கின ரஜினிகாந்த், அரசியல் இல்லாத ரஜினிகாந்த், அரசியலுக்கு குட் பை டாட்டா காட்டிட்டு போன ரஜினிகாந்தை கூட கலைஞர் மண்டபத்திர புலாவில் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வந்து ஸ்டாலின் கொடுத்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு மே 1ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சாச்சு என்றாலும் தைரியமானவர் அஜித், அம்மாவின் விசுவாசி, எங்க கூட வரணும், எங்க கூட அரசியலுக்கு வரணும், அது இதுன்னு அஜித்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை வந்து ஜெயக்குமார் கொடுக்குறாரு.
ஜெயக்குமார்
அது வந்து மைக் சின்னத்துக்கு மறைமுக ஆதரவு கொடுத்தது உள்ள கோபம் கூட ஜெயக்குமாருக்கு இருக்கலாம். ஸோ விஜயோட அரசியலுங்கிறது வந்து யாருமே அவரை வந்து பெரிய அளவுக்குள்ள ரவீந்திரநாத் குமார், ரங்கசாமி தவிர பெரிய அளவுக்குள்ள மதிக்கலை. அப்போ யாருமே மதிக்கல, பொருட்டா கருதலைன்னு சொல்லும்போது அவராக வந்து the greatest of all time GOAT படத்துக்கு வந்து அம்பேத்கர் காலத்து மைக்கை போட்டு நாம் தமிழர் சின்னத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை தேடிக்கிட்டாரு. இது கோட்டு படத்துக்கு உலகம் ஃபுல்லாக லாபம். உலகம் ஃபுல்லாக வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட தமிழர்கள் இருக்காங்க. அந்த தமிழர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை தூக்கி பிடிக்கக்கூடிய சீமானையும் பாராட்டுறாங்க. ஸோ இந்த தரப்பு வந்து கோட்டு படத்துக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக பிற மாநிலங்களில் தமிழர்கள் பரவி இருக்காங்க. அவங்க சீமான் மேலே ஒரு பற்றுதலோட இருக்கிறாங்க. அவங்க பிற மாநிலங்களில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் கோட்டு படத்துக்கு ஒரு ஆதரவு.
அரசியலை தாண்டி வணிக ரீதியா அவருக்கு ஒரு பிளஸ் இதுல இருக்கு. வியாபாரம்.
கண்டிப்பா பெரிய மார்க்கெட்டிங் கிங். இதுல ஏன் சிவாஜி இவர் ரஜினி ரசிகர்னு சொல்லி தானே லாபத்தை பார்த்தாரு. அதுக்கு பிறகு வேலாயுதம் படத்துல எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி லாபத்தை பார்க்க போகும்போது ஜெயலலிதா அடிச்சுட்டாங்க. உண்மைதானங்க, நான் என்ன பொய்யா சொல்றேன்? தரவுகளோட தானங்க சொல்றேன். அவரை வந்து நானே அழைச்சேன், 2024 நீங்க வாங்க, 24 களம் உங்களுக்கு நல்லா இருக்கு, ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே இல்லை, edappadi palanisamy பலகீனப்படுத்தலான்னு சொன்னேன். அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான அவருடைய ஆலோசகர்களை வந்து அவரை 24 வரவிடலை. நான் விஜய் வந்து 24 வந்தா நல்ல களம் இருக்குன்னு தானே சொன்னேன். விஜய்க்கு வந்து கமலஹாசன் விஜய் அந்த மாதிரி வாக்கு கிடைக்குன்னு தானே சொன்னேன். நான் குறைச்சி மதிப்பிடலையே விஜயை, பெரிய பாப்புலர் ஹீரோங்கிறத நான் குறைச்சி மதிப்பிடலையே. இன்னைக்கு 200 தேட்டரில் இது கில்லி படம் ஓடுதுன்னா அது சாதனைங்கிறத நம்ம மறுத்து சொல்லலையே, அது பெரிய சாதனை தானே. இவ்வளோ தேட்டர் ஸ்க்ரீன் பண்ணுவாங்கன்னு நானே நினைக்கலையே. பட் அரசியல் களத்துக்குள்ள நீங்க ஒரு பச்சோந்தி மாதிரி பிழைப்புவாதி மாதிரி இருக்கிறீங்க, அதை சினிமாவுக்கு தான் நீங்க பயன்படுத்துறீங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்கனால நான் தூக்கி போட்டு உடைக்கிறேன். இதே இதுல வந்து அவர் மைக் சின்னத்துக்கு விளம்பரம் கொடுத்தது பலருக்கும் பிடிக்கல. சீமானுக்கு எதிராக அவர் வந்த இளைஞர்கள்லாம் சீமானுக்கு பலகீனப்பட்டுரும், விஜய்க்கு வந்துரும்னு, விஜய்க்கு ஆதரவா இல்லை, சீமானுக்கு எதிராக சீமான் வளர்றாருன்னு நினைச்சு பேசிட்டு இருந்தவங்களாம் ஷாக் ஆயிட்டாங்க. தீயில மிதிச்ச மாதிரி அவ்வாவான்னு ஆயிட்டாங்க, லபோ திபோன்னு அடிச்சுட்டாங்க. இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி போயிட்டாங்க. ஒரு ஊழல் பெருச்சாளி உள்ள தினத்தந்தி டிவி, தினத்தந்தி டிவிக்குள்ள ஒரு ஊழல் பெருச்சாளி இருக்காப்புல. அவரு பாலசுப்ரமணியத்தை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரான்னு தெரியல, அவர் தான் கவனிக்கணும் அந்த ஊழல் பெருச்சாளியை. அந்த ஊழல் பெருச்சாளி வந்து இந்த விளம்பரத்துக்கு பெருசா ஒன்றும் கொடுக்கலையே. மற்றபடி விஜய் எதை சொன்னாலும் பெருசா நியூஸ் பண்ணுவாங்க தினத்தந்தி டிவியில. இதை வந்து சீமானுக்கு ஆதரவுங்கிறதுனால அதை வந்து பெருசா பண்ணல. அப்போ விஜய் அவங்க எதிர்பார்த்ததே சீமான் வளர்ச்சியை பிடிக்காம இளைஞர்களை விஜய் இது பண்ணிடுவாருங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்க எதிர்பார்த்திருக்காங்க. ஸோ சீமான் எதிர்ப்பாளர்கள் தான் விஜயை பற்றி இளைஞர்கள் சீமானுக்கு பாதிச்சுன்னு பேசியிருக்காங்க. அதே விஜய் வந்து அவரை வேற யாரும் தேடல, சிஏஏ அவர் எதிர்த்தும் என்டிஏ கூட்டணி எதிர்த்தும் திமுக கூட்டணியில இருந்து முஸ்லீம் லீக்கோ விடுதலை சிறுத்தைகளோ யாருமே தேடலைன்னு சொல்லும்போது நம்ம அன்னோட்டிஸ்டா போயிடுவாங்கிற ஒரு சூழ்நிலையில ஆள் பலம் இல்லாத எடப்பாடி பழனிசாமியோட தொண்டர் பலம் மிக்க சொந்தமா ஆள் பலம் உள்ள சீமானுக்கு மைக் சின்னத்துக்கு ஆதரவு அளிக்கிறது கோட்டு படத்துக்கு லாபம்னு மைக்குக்கு ஆதரவு அளிச்சிட்டாரு. அதனால தான் ஜெயக்குமார் வந்து தைரியமான ஒரு ஆள் அஜித்னு சொன்னா இன்டைரக்டா அஜித்தை வந்து அவரு இன்டைரக்டா வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்றாரு. இதெல்லாம் நம்ம புட்டு புட்டு வச்சு தெளிவா ஆதாரங்களோட தான் நம்ம சொல்றோம்.
அண்ணாமலை, சீமான், பிரதமர் மோடி, அப்புறம் இறுதியாக விஜய் அப்படின்னு அவங்களுடைய அரசியல் சூழல் குறித்தும் பல்வேறு காலகட்டங்களில் அவங்க எடுத்த முடிவுகள் குறித்தும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
விஜயோட கில்லி படம் சாதனை படைக்குங்கிறது நம்ம அந்த சாதனையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் பேசுகிறோம். அரசியல் ரீதியாட்டும் விஜயை பற்றிய நம்ம தரவுகளோட தான் பேசுகிறோம். சிவாஜி சம்பத் வழியில தான் சிவாஜி இவர் விஜய் இருக்கிறாருங்கிறதும் தரவுகளாக தான் நமக்கு சொல்லுது. எந்த ஒரு கருத்தியலும் இல்லாமல் ஒரு நிறம் மாறக்கூடிய தன்மை விஜய்கிட்ட அரசியல் இருக்குங்கிறத நாம பதிவு பண்ணுறோம். அதே வேளையில் பறையர் கிறிஸ்தவர்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவு இருக்குங்கிற அந்த உண்மையும் நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டே நம்ம பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.